ட்ரீ வந்து மாடிதோட்டத்தில் இந்த பெரிய தொட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, தண்ணி டப்பாவில் ரொம்ப வருஷமாக வந்து அதை நான் மாற்ற முடியாமல் இருந்துச்சு. ரொம்ப காற்று, ஆடி மாத காற்றுல அப்படியே இப்படியே சாஞ்சிருச்சு பாருங்கள். அப்போது அதெல்லாத்தையும் வெட்டி விட்டேன். வெட்டி விட்டு சின்ன அதை விட சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது நல்லா காய் காய்ச்ச மரம். திரும்ப வந்து கவாத்து பண்ணி விடவும் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெரிய பெரிய மரங்களை வந்து கவாத்து பண்ணி விடும்போது அது கொஞ்சம் தான் இருக்கும் பார்த்திங்களா, அந்த எல்லாத்துலேயுமே பூக்கள் பூத்து காய்கள் வர வாய்ப்பு இருக்குது பாருங்கள். இது கீழே விழுந்ததுனால அந்த கேன் உடஞ்சதுனால தான் மாற்ற முடிஞ்சிச்சு. இல்லாட்டி நான் அப்படியே தான் வச்சுக்கிட்டே இருந்தேன். காற்று ஆடி மாதம் காற்றுக்கு இந்த கோவக்கொடி இருக்குது பார்த்திங்களா, அது அதோடு சேர்த்து சுற்றி விழுந்துருச்சு. கையெல்லாம் முள் குத்தி ஒரு வழியாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி கவாத்து பண்ணி இப்போ வந்து தழைஞ்சிருச்சு பாருங்கள். எவ்வளோ பெருசு, எவ்வளோ இலைகள் பெருசாகவே வந்துருச்சு. அடுத்து வந்து பூக்கள் பூத்து பிஞ்சோடு தான் வரும். பூக்கிற பூக்கள் எல்லாமே வந்து பிஞ்சாக வரும். பிஞ்சு வச்சோடனே நான் காமிக்கிறேங்க. நம்ம கவாத்து மழை பெய்கிற டயத்தில் தான் கவாத்து பண்ணணும். நீங்கள் வந்து கவாத்து பண்ணுறதா இருந்தால் இப்போ பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக இருக்கா? இது பூக்கள் பூத்தோன்னே காமிக்கிறேங்க. தேங்க்யூங்க.